ஈமான் வாய்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி அரேபியாவில் ஜனாசாக்கள் அடக்கப்பட்ட கபர்களில் ஒரு கபரில் மட்டும் பச்சை தாவரங்கள் வளர்ந்து வருவது அதிசயமாக பார்க்கப்படுகிறது. உலகத்தில் அவர் என்ன நல்ல காரியம் செய்தாரோ அல்லாஹ்வே மிக்க அறிந்தவன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தின் போது ஒரு இடத்தில் கஸ்தூரியை விட அதிக அளவு வாசனை கொண்ட அதிசயமான வாசனை ஒன்றை நுகர்ந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அந்த அற்புதமான வாசனை பற்றி கேட்டார்கள். அதற்கு வானவர் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அற்புதமான வாசனை மாசிதாவும் அவருடைய குடும்பத்தினர்களுக்கும் இருக்கக்கூடிய கபர் அல்லது சுவர்க்க மாளிகை இடத்திலிருந்து வருகின்ற வாசனை என்று கூறினார்கள். தொடர்ந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாசிதாவின் வரலாற்றினை விவரிக்கும்படி கேட்க வானவர் ஜிப்ரில் அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு கூறினார்கள். மாசிதா பிர்அவுனின் குடும்பத்து பெண்களுக்கு தலைவாரிவிட்ட ஒரு பெண். ஒரு நாள் அவர் பிர்அவுனின் மகளுக்கு தலைவாரிக் கொண்டிருந்த போது தற்செயலாக சீப்பு கீழே விழுகிறது. உடனே மாசிதா பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் திருநாமம் கொண்டு என்று கூறினாள். அப்போது அந்த பிள்ளை, நீ அல்லாஹ் என்று கூறியது என் தந்தை பிர்அவுனைத்தானே என்று வினவினாள். அதற்கு மாசிதா, இல்லை, உன்னையும் உனது தந்தையையும் படைத்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அந்த அல்லாஹ்வையே என்று கூறினாள். மாசிதா வணக்கத்துக்குரிய நாயகனாக அல்லாஹ்வையும் இறை தூதராக நபி மூசா அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஈமான் கொண்டு அதனை மனதிலும் மறைத்து வைத்திருந்த பெண்ணாவார். உடனே அந்த பிள்ளை போய் தன் தந்தை பிர்அவுனிடம் குற்றம் சொல்ல அவன் மாசிதாவை சபைக்கு அழைத்து முழு விடயத்தையும் வினவினான். ஃபிர்அவுன் கேட்டான், என்னை தவிர உனக்கு வேறு யாரும் கடவுள் உண்டா என்று. அதற்கு மாசிதா, ஆம், நிச்சயமாக உன்னையும் என்னையும் படைத்து பரிபாலிக்கும் அந்த அல்லாஹ் தான் என் இறைவன் என்றார் உறுதியோடு. கோபம் கொண்ட ஃபிர்அவுன் நெருப்பை மூட்டி செம்பாலான பெரும் பாத்திரத்தில் எண்ணெயை கொதிக்க வைத்து மாசிதாவுடைய கணவரிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு பிள்ளைகளாக நெருப்பில் எரிந்து கொண்டிருந்து எண்ணெய் பாத்திரத்தில் எரிந்தான். ஆனால் மாசிதா மனம் தளரவும் இல்லை, அவருடைய ஈமானில் சற்று உறுதி குறையவும் இல்லை. கடைசியாக ஃபிர்அவுன் மாசிதாவையும் அவருடைய மார்பில் பால் குடித்துக் கொண்டிருந்த பச்சிலம் குழந்தையையும் தூக்கி எறியும் படி கூறினான். அப்போது மாசிதா, எனது கடைசி ஆசை ஒன்று இருக்கிறது என்று கூறினாள். அதற்கு ஃபிர்அவுன் என்ன சொல் என்று கேட்டான். அதற்கு மாசிதா, என்னையும் என் கை குழந்தையும் எண்ணெயில் தூக்கி எறிந்து அதற்கு பின் இறுதியாக எமது எலும்புகள் எதுவெல்லாம் மிச்சமாகுமோ அவற்றை எல்லாம் ஒன்றாக ஒரு புடவையினுள் சுற்றி ஒரே கபரில் அடக்கம் செய்ய வேண்டும் என கூறினாள்.
கொடிய ஃபிர்அவுன் மாசிதாவின் உடைய வேண்டுகோளுக்கு இணக்கம் தெரிவித்தான். அப்போது மாசிதா தன் மார்பில் பால் குடித்துக் கொண்டிருந்த கை குழந்தையை பார்த்து, ஒரு பாவமும் அறியாத இந்த பிஞ்சை சேர்ந்து எண்ணெயில் கருகப் போகிறது என்று தயங்கினார். அப்போது வல்ல இறைவன் அந்த குழந்தைக்கு பேசும் சக்தியை கொடுத்தான். அது, கவலைப்படாதே தாயே, நீ சத்தியத்தில் இருக்கின்றாய், பொறுமையை கொண்டு முன்னேறிச் செல், மறுமையுடைய வேதனைகளும் தண்டனைகளையும் இதைவிட கொடியது என்று ஆறுதல் கூறியது. கடைசியில் மாசிதாவும் அவரது கை குழந்தையும் எண்ணெயில் பாத்திரத்தில் தூக்கி வீசப்பட்டார்கள். வல்ல அல்லாஹ் மாசிதாவையும் அவருடைய குடும்பத்தையும் பொருந்திக் கொண்டு வாக்களித்த உயர்ந்த சுவர்க்கத்தை அளித்து விட்டான். சுபஹான் அல்லாஹ். அன்பார்ந்த உறவுகளே, இன்றைய காலகட்டத்தில் எத்தனை பேர் ஈமானோடு இருக்கின்றோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. அல்லாஹ்வின் ஈமானில் உறுதியோடு இருக்கின்றோம் என்று எத்தனை பேர் உறுதியோடு இருக்கின்றோம் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.